வணக்கம். நான் இன்னைக்கு சுவையான sugar-free tea வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். எல்லாரும் ஒரு சிலர் வந்து சுகர் போட்டு சாப்பிடுவா, இல்லைன்னா வந்து வெல்லத்தை போட்டு சாப்பிடுவா. ஆனால் நான் வந்து வெல்லமும் இல்லாமல் சுகரும் இல்லாமல் எப்படி டீ போட போகிறதுங்கிறத நான் காமிக்க போகிறேன். நீங்கள் பாருங்க. நான் வந்து இப்போ டீ போட போகிறேன். அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு முதல்ல வந்து இஞ்சியை வந்து துருவி அதில் போட போகிறேன். அதை பாருங்க. நான் வந்து இப்போ இஞ்சியை வந்து துருவி போட்டிருக்கேன். அதோட வந்து ஏலக்காயும் போடணும். இஞ்சியும் ஏலக்காயும் ஜாஸ்தி போட்டால் நல்லா இருக்கும். சுகரை வந்து இல்லாட்டினா கூட அது நல்லா தெரியும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இது வந்து கொஞ்சம் இஞ்சி இதில் கொதிக்கட்டும். கொதிக்க அப்புறம் பால் விடணும். நான் வந்து இப்போ இது வந்து தண்ணி வந்து கொதிச்சு கொடுத்து நான் அதில் வந்து இஞ்சியும் ஏலக்காயும் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து நேச்சுரல் கேர் டீ வாங்கியிருக்கேன். அதை தான் போடுறேன். அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் இதானோடனே இப்போ அரை டம்ளர் பால் இருக்குது. அந்த பாலையும் அதோடு விடுறேன். நல்லா அது கொதிக்கட்டும். நான் டீ வந்து நல்லா கொதிச்சு கொடுத்தோம். அதில் வந்து இப்போ வந்து ஒரு சிட்டிகை தான் அது வந்து மாங்க் ஃப்ரூட்டு. நான் வந்து இப்போ வந்து அமெரிக்காவில் என் பொண்ணாத்துக்கு வந்திருக்கேன். அவெல்லாம் வந்து ஜீனி யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக வந்து இந்த மாங்க் ஃப்ரூட்டு, ஸ்டிவியா அது மாதிரி தான் யூஸ் பண்ணுறா. அதனால் இதில் ஒரு சிட்டிகை போட்டால் போதும், ஜாஸ்தி போட வேண்டாம். டீ வந்து போட்டாச்சு. டீ வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு கப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குங்கிறது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படிங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோடு எதிர்பார்த்துட்டுருக்கேன். Tata, bye bye.